கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எரேமியா 33:6. இதோ நான் அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். தேவனுடைய அனாதி வாக்குத்தத்தங்களிலும் ஆசீர்வாதங்களிலும் நீங்கள் ஆழமாய் வேரூன்றி இருந்தால் கர்த்தர் உங்கள் மேல் தமது ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் வரப்பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தேவனுடைய கிரியை சமாதானமும் சுகமும் பலனுமாகும். இன்றைக்கு காலையில் அவரை நோக்கி பார்க்கிற உங்களுக்கு தம்முடைய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். அது நிமித்தம் மற்றவர்களுக்கு முன்பாக அவரை குறித்து நீங்கள் தைரியமாய் சாட்சி சொல்ல முடியும். தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் போது அது பரிபூர்ணதாகவும் எப்போதும் நிரம்பி வழியக்கூடியதுமாய் இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விசேஷித்த தன்மையே அதுதான். அவரை நோக்கி பார்த்து உங்களை பரிசுத்தப்படுத்தி அவருடைய வல்லமையான கரங்களில் உங்களை முற்றிலுமாய் அர்ப்பணித்துள்ள உங்கள் மேல் கர்த்தர் இன்றைக்கு தமது விசேஷமான ஆசீர்வாதங்களை பொழிந்தருளுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுக்காக ஒரு நோக்கத்தையும் திட்டத்தையும் வைத்திருக்கிறார். உங்களுடைய பரிசுத்தம் மற்றும் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையின் மூலமாக நீங்கள் அவரோடு ஐக்கியம் கொள்ளும்போது ஆரோக்கியம், பலன், சமாதானம் மற்றும் செழிப்பை அபரிமிதமாக பெற்றனுபவிக்கத்தக்கதாக அவர் வாசலை திறப்பார். உங்களுடைய குடும்பத்தை தாக்க நினைக்கும் அழிவின் சக்திகள் தேவனால் அழிக்கப்படும். நீங்கள் நல்ல பலனையும் சுகத்தையும் பெற்று அனுபவிப்பீர்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய நோக்கம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்படி பூரணமாய் உங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்குரிய யாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். உங்களுடைய போக்கையும் வரத்தையும் அவர் நேர்த்தியாய் ஆசீர்வதிப்பார். பரிபூர்ண சமாதானம் உங்களுடைய பங்காகும். இயேசு கிறிஸ்துவுக்கு கனத்தை கொண்டு வரும் காரியங்களை உங்களில் நிறைவேற்றி அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு உங்களை சாட்சியாய் பிரகாசிக்க செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். சமாதானத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்து தவிக்கிறவர்கள் உம்மை நோக்கி பார்க்கும்போது பரிபூர்ண சமாதானத்தை அவர்களுக்கு கொடுக்கிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீங்க கொடுக்கிற சமாதானத்துக்காக, சந்தோஷத்துக்காக ஆண்டவரே உமக்கு நன்றியோடு துதிக்கிறேன். அந்த பரிபூர்ண சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெறும்படி எங்கள் உள்ளத்தை உமக்கு நேராக ஆயத்தப்படுத்துகிறோம் அப்பா. ஆசீர்வதிப்பீராக. இந்த கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.